வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். காவேரிப்பட்டினம் கிழக்கு மண்டலத்தில் அம்பேத்கர் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவையொட்டி பாஜகவினர் பேருஅள்ளி கிராமத்தில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதன் பிறகு தீண்டாமை ஒழிப்பு குறித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினம் கிழக்கு மண்டலத்தில் பேருஅள்ளி கிராமத்தில் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்றது. கோகுலகிருஷ்ணன் கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் வி எஸ் கவியரசு, மாநில செய்தி தொடர்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நரசிம்மன், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆர் ராஜேந்திரன், காவேரிப்பட்டினம் கிழக்கு மண்டல தலைவர் சுவாமிநாதன், முன்னாள் அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட தலைவர் தர்மன், முன்னாள் ஊடக பிரிவு பெரியசாமி, மண்டல பொதுச் செயலாளர் அகிலன், மண்டல செயலாளர் சகாதேவன், தேவரள்ளி முருகன், முருகன் பாரதிய ஜனதா கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.